வணக்கம் மக்களே, நான் உங்க பாலா. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துறையூர் பெரிய ஏரிக்கரையில் அமைஞ்சிருக்கக்கூடிய செச்சை அரண்மனையை பார்க்க தான் வந்திருக்கோம். தண்ணியா இருக்கிறதுனால நம்மளால உள்ள போக முடியல. பட் தண்ணி இல்லை அப்படின்னா நம்ம கண்டிப்பா போயிருந்திருக்கலாம். இந்த அரண்மனையை பத்தி நம்ம விசாரிச்சப்ப ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு கதை சொன்னாங்க. அதாவது இங்க வந்து ஆள் நடமாட்டம் இருக்கு, பேய் நடமாட்டம் இருக்குன்னு ஒரு சிலர் கதை சொல்றாங்க. ஜமீன்கள் காலத்துல கட்டின ஒரு வசந்த மாளிகை அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் ஒரு கதை சொல்றாங்க. ராணி மங்கம்மாள் காலத்துல கட்டின ஒரு வசந்த மாளிகை இது அப்படின்னு ஒரு சில கூட்டம்லாம் சொல்றாங்க. ஆனா இதோட உண்மையான வரலாறு என்ன அப்படின்றத நம்ம எடுத்து பார்த்தோம்னா, இந்த செச்சை அரண்மனை வந்து ஒரு ஆன்மீக தலமா தான் இருந்திருக்கு. அந்த காலத்துல வீரசைவர்கள் அப்படின்றவங்க கழுத்துல ஒரு பெட்டகம் கட்டியிருப்பாங்க. அந்த பெட்டகத்துக்குள்ள ஒரு லிங்கம் இருக்கும். அந்த லிங்கத்தை பூஜை செஞ்சு வருவாங்க. அந்த பெட்டகத்தோட பேர் தான் செச்சை. அந்த செச்சை வடிவத்திலே இந்த அரண்மனை இருக்கிறதுனாலதான் இந்த அரண்மனைக்கு செச்சை அரண்மனை அப்படின்ற பேர் வந்துச்சு. கிபி பதினாலாம் நூற்றாண்டுல இந்த பகுதிகளை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த மன்னர் வந்து காசி தல யாத்திரை போறதுக்காக கிளம்புறாரு. அப்ப போறப்ப தன்னுடைய பொறுப்பையும் இந்த ஆட்சியையும் வந்து தன்னுடைய தம்பியான லிங்கதுரை அப்படின்றவர்கிட்ட கொடுத்துட்டு அவரை மன்னராக்கிட்டு இவர் கிளம்பி காசி யாத்திரை போறாரு. துறையூர் நந்திகேஸ்வரர் ஆலயத்துக்கு தீர்த்த குளம் வேணும் அப்படின்றதுக்காக இவர் வந்து லிங்கதுரை ஒரு தெப்ப குளத்தை உருவாக்குறாரு. மக்களுக்கு என்ன தேவை அப்படின்றத தேடி தேடி போய் செஞ்சு மக்களுடைய குறையெல்லாம் போக்கி ஒரு நல்ல ஒரு ஆட்சி செஞ்சுட்டு இருந்திருக்கிறாரு. அதிகமா தான தர்மம் செஞ்சு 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 அவருடைய கஜானாவே காலியாயிருது. தம்பி கிட்ட பொறுப்பை கொடுத்துட்டு காசி யாத்திரை போன லிங்கதுரையோட அண்ணன் வந்து மறுபடியும் வந்து பாக்குறாரு. ஆஹ் கஜானாலாம் காலியா இருக்கு. அதனால இவர் வந்து ரொம்பவே கோவப்படுறாரு. கோவப்பட்டு மன்னர் வந்து லிங்கதுரையை வந்து சிரசேதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஆணையிட்டுறாரு. ஆனா லிங்கதுரைக்கு மக்கள் மத்தியிலையும் மந்திரிகள் மத்தியிலையும் ஒரு நல்ல பேர் இருக்கு. அவரை கொல்றதுக்கு யாருக்குமே மனசு வரல. அதனால லிங்கதுரைய தப்பிக்க வச்சிடுறாங்க. இங்க இருந்து தப்பிச்சு போன லிங்கதுரை திருவண்ணாமலை போய் சேர்றாரு. திருவண்ணாமலையில ஆதி சிவபிரகாச சுவாமிகள் வீரசைவ ஆதீனம் அப்படின்ற ஒரு அமைப்பை வந்து நிறுவிட்டு இருந்திருக்கிறாரு. அவர்கிட்ட போய் இவர் சீடரா சேர்ந்துக்கிறாரு. கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் அந்த மகாராஜா உடல் நலம் சரியில்லாம கஷ்டப்படுறாரு. ஆனா அவருக்கு வந்து குழந்தையும் இல்ல, தான் கூட பிறந்த தம்பியையும் வந்து கொல்ல சொல்லிட்டோம், தனக்கப்புறம் இந்த நாட்டை வந்து யாரு ஆட்சி செய்யறது அப்படின்ற ஒரு மனக்குழப்பத்துல பேசிட்டு இருக்காரு. அப்ப வந்து தளபதிகள் எல்லாம் சொல்றாங்க, இல்ல இது மாதிரி லிங்கதுரையை வந்து நாங்க யாரும் கொல்லல, அவர் தப்பிச்சு போயிட்டாரு, அவர் வந்து திருவண்ணாமலையில தான் இருக்காரு அப்படின்னு சொல்லவும் அதை கேட்டோம்னா மகாராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது. அவர் போய் தம்பியை வர சொல்லி கேக்குறாரு. லிங்கதுரை வந்து இல்ல நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி மறுத்துறாரு. உடனே அந்த அரசர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஆதிசிவபிரகாசரை வர சொன்னோம்னா அவருடைய சீடரான தன்னுடைய தம்பி லிங்கதுரையும் கூட வருவான். அப்ப வந்து அவங்க குருநாதர்கிட்ட சொல்லி இது மாதிரி நாட்டை வந்து என் தம்பியை ஆள சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டா குருநாதர் சொன்னா இவர் ஒத்துக்குவாரு அப்படின்ற எண்ணத்துல எல்லாரையும் வர சொல்றாங்க.
அவங்க எல்லாரும் வந்து தங்குறதுக்கான ஒரு மடமாக தான் முதல்ல இதை கட்டியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவர் ஆதிசிவ பிரகாசர்கிட்ட பேசி தன்னுடைய தம்பியை மறுபடியும் மன்னராக்குறாரு. லிங்கதுரை வந்து மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு மறுபடியும் தான தர்மம்லாம் பண்றாரு. அந்த மடத்தை பெருசு பண்ணி கட்டுறாரு. அதுதான் வந்து இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய செச்சை அரண்மனையா இருக்கு. இந்த அரண்மனை வீடியோல பாக்குறத விட நேர்ல பாக்குறப்ப உண்மையிலே கொஞ்சம் திகிலா தான் இருந்தது. ஆனா அந்த திகிலையும் அந்த பாலடைஞ்சு போயிருந்ததையும் வச்சு நிறைய பேர் வந்து நிறைய கதை கட்டி பேயெல்லாம் இங்க இருக்கு அப்படி இப்படின்லாம் நிறைய பேர் சொல்றாங்க. அதுக்காகவே நம்ம இன்னொரு நாள் இங்க வந்து தண்ணி இல்லாதப்ப வீடியோ எடுத்து இன்னொரு வீடியோ போடுவோம். ஆனா ஏரிக்கு நடுவுல எப்படி இவ்வளோ பெரிய அரண்மனை கட்டினாங்க அப்படின்றது நமக்கு தெரியல. இந்த அரண்மனையை சுத்தியும் பார்த்தோம் அப்படின்னா அந்த ஏரியோட எட்ஜில் எல்லாமே நிறைய கிணறுகள்லாம் இருக்கு, சின்ன சின்னதா இருக்கு. வீடியோ ஜூம் பண்ணி பார்த்தோம்னா நமக்கே நல்லா தெரியும். துறையூர் பெரிய ஏரியில அமைஞ்சிருக்கக்கூடிய செச்சை அரண்மனையை பத்தி நம்ம இந்த வீடியோல பார்த்தோம். மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.